எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து no oil no boil recipes தான் பார்க்க போகிறேன். ஹோப் இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு டேஸ்டியாக பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறேங்க. ஸோ ஒரு அரை கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை ஊற வச்சுருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கிறேங்க. இது மட்டும்தான் ஊற வைக்கிறதுக்கான வேலை. அதை ரெடி பண்ணிட்டோன்னா மற்றதெல்லாம் நம்ம குயிக்காக பண்ணிடலாம். ஒரு பெரிய வெள்ளரிக்காய் எடுத்து அதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். இங்கே இருக்கிற வெள்ளரிக்காயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேக்ஸ் எல்லாம் இருக்கும். அதனால் தோலை எடுத்துட்டு இந்த மாதிரி துருவி அந்த வெள்ளரிக்காவை துருவும் போது வந்த தண்ணியோடு சேர்த்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இன்னொரு பாதி வெள்ளரிக்காவை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி கொண்டு வந்துட்டேங்க. இன்னும் கொஞ்சம் வெள்ளரிக்காவை ஸ்லைஸ் பண்ணியும் கொண்டு வந்துட்டேன். ஸோ வெள்ளரிக்காய் ஒரு ஃபுல் வெள்ளரிக்காய் எடுத்து இந்த மாதிரி 3 விதமாக நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒரு 3/4 கப் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் எடுத்து வச்சிடலாம். ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து இன்றைக்கி சாம்பார், ரசம், புளிக்குழம்புலாம் வைக்க போகிறது இல்லைங்க. இதிலிருந்து நம்ம வந்து என்னென்ன நமக்கு கொஞ்சம் டேஸ்டியாக பண்ணலாம் அப்படிங்கிறதான் ஷேர் பண்ணியிருக்கேன். நரிப்பயிரிலிருந்து ஸ்ப்ரவுட்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. அடுத்ததாக இப்போ ஒரு பெரிய மாங்காய் கட் பண்ணி இந்த அளவுக்கு பாதி மாங்காய் முதல்ல நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாங்காயை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு, ஏன்னா இதை நம்ம அரைக்க தான் போகிறோம். ஸோ எப்படி வேணுமோ அப்படி கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து சின்ன மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். இந்த மாங்காய் கூட நான் வந்து கொஞ்சமாக தேங்காயும் சேர்க்க போகிறேங்க. அதுக்கு ஒரு பெரிய தேங்காய் எடுத்து உடச்சிட்டு, ஏன்னா நான் இன்னொரு ரெசிபி பண்ணுறதுக்கு தேங்காய் தண்ணி தேவைப்படும். ஸோ அந்த தேங்காயிலேருந்து எடுத்த தண்ணியை வந்து வடிகட்டிடலாம். மேலே கொஞ்சம் அப்படியே தூசியாக இருந்தது. வடிகட்டிட்டு இதை வச்சு ஒரு ட்ரிங்க்கு தான் ரெடி பண்ண போகிறோங்க. ஸோ வடிகட்டிட்டு நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சியா சீட்ஸ் இல்லைன்னா சப்ஜா விதைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து சேர்த்து நல்லா இந்த தண்ணி கோகோனட் வாட்டரில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஊறிட்டு இருக்கட்டும். கடைசியாக நம்ம தேவையானப்போ எடுத்துக்கலாம். ஸோ இப்போது தேங்காயில் ஒரு பாதி அளவுக்கு இந்த மாதிரி கீனி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நீங்கள் வந்து தேங்காயில் தயிர் பண்ணி அந்த தேங்காய் பால் தயிர் பண்ணுறீங்கன்னா இதை அப்படியே பண்ணலாம். எனக்கு வந்து அந்த தேங்காய் பாலில் பண்ணுற தயிர் சம்டைம்ஸ் சாப்பிட்டா ஹார்ட் பர்ன் வர்றதுனால நான் வந்து ரெகுலர் தயிர் தான் யூஸ் பண்ணி பண்ண போகிறேன். ஸோ இப்போ வந்து தேங்காய் எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காயோட சேர்த்துடலாம். காரத்துக்கு ஒரு 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். மிளகாய் வேணாட்டி மிளகு கூட சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம நரிப்பயிரில் செஞ்சு எடுத்து வச்சுருக்கிற ஸ்ப்ரவுட்ஸ் வந்து நான் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்றேங்க. இதை வந்து நம்ம துவையல் மாதிரி அரைச்சி எடுக்க போகிறோம். ஸ்ப்ரவுட்ஸு சேர்த்து அரைச்ச மாதிரியே உங்களுக்கு டேஸ்ட்டில் எந்த டிஃப்ரென்ஸும் தெரியாதுங்க. இதில் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த துவையலை ரெடி பண்ணிடலாம்.
கொஞ்சமாக வந்து மாங்காய் இந்த மாதிரி மேலே ஜஸ்ட்டு கட் பண்ணி வச்சுட்டா பார்க்க நல்லாயிருக்கும். இந்த மாங்காய், தேங்காய், ஸ்ப்ரவுட் சேர்த்து செஞ்ச துவையல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நான் வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே வந்து பொடியாக கட் பண்ணுறதுக்கு இந்த சாப்பர் தான் யூஸ் பண்ண போகிறேங்க. இதில் தான் பண்ணணும்னு இல்லை, கையிலையும் பண்ணலாம், இல்லைனா நம்ம மிக்சியில் பல்ஸ் மோட்லேயும் பண்ணலாங்க. இதில் வந்து அரைக்கப்பளவுக்கு நரிப்பயிரில் செஞ்ச ஸ்ப்ரவுட் சேர்த்துட்டு அரைக்கப்பளவுக்கு பொடியாக கட் பண்ண வெள்ளரிக்காய், ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயமும் சேர்க்க போகிறேங்க. இப்போது குடமிளகா வந்து ஒரு கால்வாசி கொஞ்சமாக இந்த ஒரு சின்ன பீஸ் மட்டும் எடுத்து இதை அப்படியே நான் வந்து கட் பண்ணி இதோட சேர்க்க போகிறேன். குடமிளகாயில் எப்போவுமே ஒரு மாதிரி மைல்டு ஃப்ளேவர் ஒன்று கொடுக்கும், அது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து ஆக்சுவலாக சாலட் தான் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி ஈவன் நம்ம குழந்தைங்களுக்கே கொடுத்தா கூட அவங்க ஆசையாக சாப்பிடுவாங்கங்க. ஸோ இதிலிருந்து ஒரே ஒரு பீஸ் மட்டும் நான் எடுத்து இதில் சேர்த்துற போகிறேன். ஊற வச்சுருக்கிற வேர்க்கடலையிலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் சீரக பொடியும் சேர்த்துடலாம். நான் இது கூட கொஞ்சமாக ஸ்பினச் கீரையும் சேர்க்க போகிறேங்க. சும்மா ஒரு 10 10 இலையை எடுத்து இதையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம வந்து அந்த பல்ஸ் மோடில் போட்டு நல்லா நம்ம அரைக்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஃபைனாக நமக்கு கட் பண்ணி கொடுக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லோ ஹைன்னு இருக்கும். நம்ம லோவில் வந்து அப்படியே கொஞ்சம் விட்டு விட்டு ப்ரெஸ் பண்ணோன்னா நமக்கு வேணுங்கிற கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக கிடச்சிரும். இது ஹாமில்டன் பீச்சுங்கிற ஒரு கம்பெனி இதுதான். இது இங்கே இருக்கீங்கன்னா உங்களுக்கு வால்மார்ட்லேயே கிடைக்கும். இது நான் அங்கே தான் வாங்கினேன். ரொம்ப வருஷமாக ஆகுது இது வாங்கி. ஸோ இந்த மாதிரி நான் மெதுவாக அப்படியே கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. ரொம்ப ஃபைனாக சாப் ஆனதுக்கப்புறம் இதை வந்து தனியாக எடுத்துடலாம். இந்த ஸ்ப்ரவுட்ஸ், கொடமிளகா, அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் இதெல்லாம் சேர்த்து செஞ்ச இந்த மிக்சட் வெஜிடபிள் சாலட் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி நான் வந்து ஆரம்பத்தில் சாம்பார், ரசம், புளிக்குழம்பெல்லாம் நோ ஆயில் நோ பாயிலில் ட்ரை பண்ணேன். எல்லாமே பார்த்திங்கன்னா ஓகேவாக இருந்தது. ரொம்ப நம்ம ரசித்து ருசித்து சாப்பிட்ற மாதிரி ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா இல்லை. ஸோ அதனால நான் வந்து இந்த மாதிரி நிறைய ட்ரை பண்ணேங்க. ட்ரை பண்ணிட்டு தான் நான் இது இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து கடைசியாக நான் கொஞ்சமாக லெமனும் பிழிஞ்சிட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுத்ததாக ஒரு பச்சை சட்னி தான் நம்ம அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு 4லேருந்து 5 சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துடலாம். எங்களுக்கு வந்து இங்கே செரி டொமேட்டோஸ்னு இங்கே கனடாவில் வந்து எல்லா கடைகள்லேயும் கிடைக்கும். இது வந்து மைல்டு ஸ்வீட்னஸோடு இருக்கும். அதனால நான் அந்த தக்காளி எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு 2 காஞ்ச மிளகாயும் சேர்த்துடலாங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கறிவேப்பிலையும் சேர்த்துட்டு இதை அப்படியே நம்ம பச்சையாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது வந்து இங்கே நமக்கு கிடைக்கிற அந்த சல்சான்னு சொல்லுவாங்க இங்கே, அந்த மாதிரி ஒரு ரா டேஸ்ட்டில் ரொம்ப நல்லா இருக்குங்க இது. ஸோ இதையும் நான் இப்போ தனியாக எடுத்து வச்சிடுறேன். இந்த கார சட்னியும் மற்ற என்ன சொல்ல வெள்ளரிக்காயெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இதையும் ரெடி பண்ணி வச்சாச்சு.
அடுத்ததாக நான் ஒரு பாதி மாங்காய் தோல் எடுத்து துருவி எடுத்துக்கிட்டேன். ஒரு கேரட் வந்து தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி இதையும் துருவி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ கேரட்டு மாங்காய் துருவி தனியாக ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்கிறோம் இல்லையா பாசிப்பருப்பு, அதை வந்து தண்ணி எல்லாத்தையும் வடித்து எடுத்துகிட்டு வந்து இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு துருவின மாங்காய், அதுக்கப்புறம் துருவின கேரட், இது எல்லாத்தையும் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு துருவி வச்சுருந்த வெள்ளரிக்காயிலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து அதையும் சேர்த்துடலாம். வெள்ளரிக்காய், மாங்காய், கேரட் இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூட நம்ம ஊற வச்சுருக்கிற வேர்க்கடலையும் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம், சீரக பொடி கொஞ்சம் சேர்த்துட்டு நான் வந்து தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் வந்து சேர்த்துட்டு இந்த பாசி பருப்போட இது எல்லாமே நல்லா கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியும் தூவி எடுத்துட்டோம்னா இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வேர்க்கடலை சேர்த்து செஞ்ச சாலட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நான் வந்து சிவப்பு கலர் குடமிளகா இந்த மாதிரி ஒரு குட்டி இது மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த தேங்காய் மாங்காய் ஸ்ப்ரவுட்ஸ் துவையல் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக எடுத்து இந்த மாதிரி சேர்த்துட்டு மேலே கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண வெள்ளரிக்காவையும் சேர்த்துடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஸ்ப்ரவுட்ஸ் எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சோம் இல்லையா, அதுவும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி சேர்த்துடலாம். குட்டி பசங்களுக்கு இந்த மாதிரி பண்ணாலே அவங்க இப்படியே எடுத்து கடித்து சாப்பிடும்போது அந்த தேங்காய் மாங்காயோட இனிப்பு புளிப்பு எல்லாமே சேர்ந்து இது சூப்பராக இருக்குங்க. கேப்சிகமில் செஞ்ச இந்த சாலட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் ஸ்டஃப் பண்ணி பண்ணது. அடுத்து இதில் வந்து அந்த பாசி பருப்பில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லையா, அதை வந்து அப்படியே இந்த குடமிளகாவில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பச்சை கார சட்னியையும் இது மேலே அப்படியே வச்சுட்டோம்னா இது வந்து நல்லா காரமாக சூப்பராக இருக்கும். என் பொண்ணுக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொன்னால் அந்த குடமிளகாயோடு சேர்த்து கடித்து சாப்பிடும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருந்ததுங்க. மேலே கொஞ்சம் வெள்ளரிக்காவும் சேர்த்துட்டு நம்ம ட்ரை பண்ணலாம். எப்போவுமே ஹெல்த்தியான ஃபுட்டு பெரியவங்க தான் சாப்பிட்ணும், இல்லை உடம்பு முடியாதவங்க தான் சாப்பிட்ணுன்னு இல்லை. குழந்தைங்களுக்கும் நம்ம சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரிலாம் கொடுத்து பழக்கினோன்னா அவங்க பெரியவங்களானா கூட கொஞ்சம் ரசித்து சாப்பிடுவாங்க. அடுத்ததாக நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு துருவி வச்சுருந்த அந்த வெள்ளரிக்காவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது ரெண்டையும் நல்லா கலந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆயிடணும். துருவுறது வந்து அந்த சின்ன துருவியில் துருவினா தான் கரெக்டாக இருக்குங்க. ஸோ தயிரும் வெள்ளரிக்காவும் சேர்த்துட்டு இப்போது நான் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லியும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நம்ம அவல் வந்து ஊற வச்சுருக்குறோம் இல்லையா, வெள்ளை அவல், அது நல்லா உதிரி உதிரியாக அப்படியே ஊறி சூப்பராக வந்திருந்தது. அதை வந்து இந்த தயிரோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம்னா சூப்பரான வெள்ளரிக்காய் தயிர் அவல் ரெடி ஆகிடுங்க. இது வந்து நீங்கள் ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. கொஞ்சமாக இதில் வந்து உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட வேண்டியது தான். இதில் நான் இன்னும் கொஞ்சம் தளர செய்யணுங்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தயிர் சேர்த்து நல்லா தளர மிக்ஸ் பண்ணிட்டேங்க.
நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நார்மல் தயிர் சேர்க்கலாம். தயிர் பால் சேர்க்க வேணாட்டி நீங்கள் வந்து தேங்காயிலிருந்து தேங்காய் பால் எடுத்து தேங்காய் பாலில் லெமன் புழிஞ்சு தயிர் செஞ்சுக்கலாங்க. இப்போ இந்த வெள்ளரிக்காய் தயிர் அவல் ரெடி ஆயிடுச்சு. இதையும் தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக இங்கே மளிகை கடைங்களில் பார்த்தீங்கன்னா மினி குக்கும்பர்னு கிடைக்கும். அது பார்க்குறதுக்கே குட்டி குட்டியாக இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ பீலரில் அதை நல்லா இந்த மாதிரி சீவி எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த துவையல், ஸ்ப்ரவுட்ஸ் துவையல் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி இதில் வச்சிடலாம். வச்சுட்டு ஈவனாக நல்லா நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ரோல் மாதிரி சுற்றி வச்சுட்டோன்னா அது அப்படியே ஒட்டிக்குங்க. அது வந்து திரும்ப அப்படியே பிரிஞ்சு வராது, இதே மாதிரியே அப்படியே இருக்கும். இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். என் பொண்ணுக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்படி பண்ணிட்டு திரும்புறதுக்குள்ளே அவள் காலி பண்ணிட்டா. ஸோ இந்த மாதிரியும் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. அடுத்ததாக கேரட் வந்து நூடுல்ஸ் மாதிரி சீவிட்டு அதில் ஒரு சாலட் தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பீலரில் வந்து நம்ம கொஞ்சம் அழுத்தி தேய்ச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி அப்படியே பீல் பண்ணிகிட்டே வந்தோன்னா நமக்கு நூடுல்ஸ் மாதிரி கிடைக்கும் கேரட்டு. ஸோ இதை இந்த மாதிரி நம்ம துருவி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பார்க்குறதுக்கே ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். பசங்களுக்கு இதில் ஃபோர்க் போட்டுட்டு கொஞ்சம் ஏதாவது சீசனிங் போட்டு கொடுத்தீங்கன்னா நூடுல்ஸ் மாதிரியே சாப்பிடுவாங்க. பச்சையாக இருக்கணும் நமக்கு தெரியாது. நான் இதில் என்ன பண்ண போகிறேன்னா அந்த ஸ்ப்ரவுட்ஸ் துவையில ஒரு ஸ்பூன் எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ சாலட்லலாம் ட்ரெஸ்ஸிங் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சமாக இதில் மேலே போட்டுட்டு கார சட்னியும் கொஞ்சம் போட்டுட்டேங்க. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, துருவின கேரட்டில் இந்த ஸ்ப்ரவுட்ஸ் துவையலும் இந்த பச்சை சட்னியும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. ஸோ இப்போ அடுத்ததாக நான் வந்து மீதி இருக்கிற ஊற வச்ச வேர்க்கடலையெல்லாம் ஒரு பவுலில் சேர்த்துட்டு பாதி கப் அளவுக்கு கட் பண்ண வெள்ளரிக்காவும் சேர்த்துட்டு கொஞ்சமாக இதில் வந்து மாங்காய், துருவின மாங்காய், அதுக்கப்புறம் துருவின கேரட், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி மிக்சரில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கலவையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திக்கான தயிர், உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா இந்த சாலடுமே அந்த வேர்க்கடலை, மாங்காய் எல்லாவோட ஃப்ளேவரும் அப்படியே கலந்து சூப்பராக இருந்ததுங்க. இதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நான் வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்ச வெள்ளரிக்காயில் வந்து குட்டி குட்டி சாண்ட்விச் மாதிரி பண்ணுறதுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்ப்ரவுட்ஸ் துவையல் இதெல்லாமே ஒரு ஐடியா தான். நீங்கள் உங்களுக்கு எப்படி உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கோ இல்லை உங்களுக்கோ பிடிக்குமோ அப்படி பண்ணிக்கலாம். அந்த துவையலுக்கு மேலே கொஞ்சமாக துருவின தேங்காய் சேர்த்துட்டு வச்சுட்டோன்னா இது வந்து பசங்கள்லாம் நிறைய பேர் வீட்டில் இருக்காங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்களும் ஆசையாக சாப்பிடுவாங்க. சிப்ஸுக்கு பதிலாக இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ண கேரட் வந்து நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக இதே துவையல், அதுக்கப்புறம் துருவின கேரட், துருவின தேங்காய் வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் மாற்றுறதுனாலேயே உங்களுக்கு டேஸ்ட்லேயுமே வித்தியாசம் தெரியுங்க. ஸோ இதையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுத்ததாக ஸ்லைஸ் பண்ண கேரட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெறும் பச்சை சட்னி மட்டும் வச்சுட்டு இதை அப்படியே அந்த ஸ்லைஸ் பண்ண வெள்ளரிக்காவை மேலே வச்சுட்டேன். ஆக்சுவலாக இதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ஸோ இதுவும் ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
அடுத்ததாக ஒரு சின்ன பீஸ் இஞ்சி வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்துக்க போகிறேங்க. இதில் வந்து ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்து அப்படியே வச்சிடலாம். இந்த இஞ்சியோட ஃப்ளேவர் ஃபுல்லாக அந்த தண்ணியில் இறங்கணும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு நம்ம ஆரம்பத்தில் தேங்காய் தண்ணியில், தேங்காயிலேருந்து எடுத்த தண்ணியில் சியா சீட்ஸ் ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இப்போ ஒரு கிளாஸில் மாற்றிட்டு இந்த இஞ்சி நம்ம ஊற வச்சுருக்கிறதையும் இப்போ இதில் டைரெக்டாக ஆட் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நான் வந்து பனங்கல்கண்டு தான் யூஸ் பண்ண போகிறேங்க. நான் வந்து மோஸ்ட்லி ஒயிட் சுகர் யூஸ் பண்ணுறத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுவேன். 90% அவாய்ட் பண்ணிடுவேங்க. ஸோ இதில் வந்து இப்போ நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு பனங்கல்கண்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணால் இதில் வந்து அந்த மைல்டு தேங்காய் தண்ணியில் இருக்கிற ஸ்வீட்டு, இந்த பனங்கல்கண்டு, அதுக்கப்புறம் இஞ்சி ஃப்ளேவரோட ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்ததாக நான் வந்து கோவக்காய் வந்து நீட் நீட்டாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இதில் ரொம்பலாம் நம்ம எதுவுமே ஆட் பண்ண வேணாம். கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாலே இந்த கோவக்காய் வந்து நல்லா சாஃப்டாயிரும். இதில் வந்து துருவின தேங்காய் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து வச்சுட்டேன். உங்களுக்கு வேணும்னா சீரகப்பொடி, மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் எதுவும் சேர்க்கல. அடுத்ததாக ஒரு பவுலில் ஸ்ப்ரவுட்ஸ், நரிப்பயிறு ஸ்ப்ரவுட்ஸ் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த தேங்காய் மாங்காய் ஸ்ப்ரவுட்ஸ் துவையிலும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சோண்டு சீரகப்பொடி சேர்த்துட்டு ரெய்சின்ஸ் இருக்கும் இல்லையா, காஞ்ச திராட்சை, அதுவும் ஒரு 6லேருந்து 7 சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. ரெய்சின் சேர்த்துட்டு இதில் சாப்பிட்றதுனால மைல்டு ஸ்வீட்னஸோட அந்த மாங்காய் புளிப்போட இந்த ஸ்ப்ரவுட்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கே தேவாமிர்தம் மாதிரி இருக்குங்க. நிஜமாலே நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதில் கொஞ்சமாக துருவின தேங்காயும் கடைசியாக ஆட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நம்ம ரெடி பண்ணின எல்லாத்தையுமே இப்போ ஒரு குட்டி குட்டி பவுலில் மாற்றி டிஸ்பிளே பண்ணிடலாங்க. நான் சொன்ன மாதிரி நான் முன்னாடி வந்து நிறையா இந்த No Oil No Boil எனக்கும் எல்லாமே தெரியாது. நான் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது தான் நான் ஒவ்வொன்றா ட்ரை பண்ணேன். இதுலேயே நான் நிறையா ஆக்சுவலாக ட்ரை பண்ணி எனக்கு கொஞ்சம் சொதப்பலாகவும் போச்சு. ஸோ அதனால நான் வந்து எதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததோ அதெல்லாம் தான் உங்கள் எல்லாருக்கூடையும் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம வந்து சமைக்காமல் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. அதில் பெஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த வெள்ளரிக்காய் தயிர் அவல் அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாத்தையும் நான் இப்போ ரெடி பண்ணி வச்சிடுறேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா குட்டி குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். ரொம்ப காரமும் இல்லாமல் உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமான விஷயங்கள் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோங்க. நம்ம மனசில் ஒரு சின்ன நெருடல் கூட இல்லாமல் குழந்தைங்களுக்கு கொடுக்குற ஒரு சாப்பாடாக இது கண்டிப்பாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டி பசங்களுக்கும் பெரியவங்களுக்கும் நீங்களும் இதே மாதிரி பண்ணி கொடுங்க. ஹோப் இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சிம்ப்ளி தமிழ் Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.